ஒரு விழிப்புணர்வு படமாக அந்த படம் எடுக்கப்பட்டது. இதுவும் பரபரப்பாக பேசப்பட்ட படம். ஸோ என்னுடைய இரண்டு படத்துலையுமே பார்த்தீங்கன்னா நகைச்சுவையாக இருக்கட்டும், சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வடிவேலு அண்ணன் வந்து காம்பினேஷன் நடிச்சிருந்தாங்க ஃபஸ்ட்டு படத்தில். பார்த்திபன் சாரும் வடிவேலும் சேர்ந்து நடித்த அந்த ஹலோ யார் பேசுறது நீ தான்டா பேசுகிற அப்படிங்கிற காமெடி வந்து வேர்ல்டு லெவலில் பேசப்பட்ட ஒரு காமெடி. இன்றைக்கும் அந்த படம் வந்து எல்லாரும் பாராட்டப்பட்ட பாராட்டப்படக்கூடிய ஒரு படமாக இருக்குது. அதே மாதிரி தீக்குச்சி, தீக்குச்சியில் பார்த்தீங்கன்னா வடிவேலு அண்ணன் வந்து நரிக்கவரம் நடிச்சிருப்பார். அந்த காக்கா சொல்கிற காமெடிலாம் ரொம்ப பரபரப்பாக ரசிக்கப்பட்ட ஒரு காட்சி. இன்றைக்கும் சேனல்ஸ் அடிக்கடி போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஜேர்னலேருந்து மாறி நான் தெலுங்கில் போய் ஒரு படம் பண்ணுறேன், அகிரவான்னு ஒரு படம். அந்த படத்தில் சேகர் சார் வந்து எனக்கு வாங்க தெலுங்கில் படம் பண்ணுங்கன்னு சொல்லி என்னை அவர் தான் கூப்பிட்டு போனார். ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான பூஜை எங்கள் பூஜையோட போட்டோம். அந்த பூஜையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளாப் அடிச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங்கில் ராஜமௌலி சார். ஸோ அவங்களுக்குலாம் இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கணும். அந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தப்போ தான் ஒரு சின்னதாக ஏற்கனவே மனசுக்குள்ளே இருந்த ஒரு விஷயம், ஒரு ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்து இந்த சூரியனும் சூரியகாந்தி திரைப்படத்தை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நான் கொண்டு வந்தேன். ஒரு அருமையான திரைக்கதை, கதை, வசனம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டான ஒரு விஷயம். இன்றைக்கி எவ்வளோ சமூக நோக்கத்தோடு இருக்க படம் எடுக்க எடுக்கிற எடுக்கிறாங்க. ஸோ அதில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கதை எதுனா சூரியனும் சூரியகாந்தியும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அப்புக்குட்டி ஒரு நேஷனல் அவார்டு வின்னர். அவர் வந்து எனக்கு நல்ல நண்பர் தான், என்ன தூக்கி செல்லோட நடிச்சிருக்காரு. ஸோ இப்போ அவர் வந்து ஒரு நேஷனல் அவார்டு வின்னர் வச்சு ஒரு படம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தோஷம் இருக்குது. எனக்கு ஒரு நல்ல நடிகர், ஒரு ஒரு சீரியஸாக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோட குருநாதர் சந்தானகுமார் சார், அவரை வந்து படத்தை இந்த படத்தில் நடிக்க வைக்கணும் ரொம்ப நான் மெனக்கெட்டு நடிக்க வச்சிருக்கேன். அவரை பற்றி உங்களுக்கு தெரியும், வில்லனா நடிச்சிருக்காரு, நிறைய நகைச்சுவை காட்சி நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காரு. இப்படி இந்த படத்தில் நடிச்ச ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திறமையானவங்களை செலக்ட் பண்ணி இந்த படத்தில் எடுத்திருக்கோம். இந்த படம் நகைச்சுவையிலும் சரி, சென்டிமெண்ட்லேயும் சரி, ஆக்ஷன் எல்லாத்துலேயுமே வந்து சாங்ஸ் எல்லாமே வந்து எவர்கிரீனாக இருக்குது. ஸோ மக்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் நிச்சயமாக இருக்கும். வர ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த படம் திரையரங்கில் வருது. மக்கள்லாம் வந்து தேட்டரில் பார்த்து படம் இந்த படத்தை பார்த்து பாராட்டி இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பெரிய பெரிய படத்தில் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி சின்ன படத்துக்கும் கதையுள்ள படத்துக்கும், ஏன்னா இந்த மாதிரி படங்கள் தான் வந்து மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய ஒரு நல்ல கருத்தை சொல்கிற ஒரு படமாக இருக்கும். அது வந்து மக்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். இந்த படத்துக்கு சூரியனும் சூரியகாந்தி அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் சூரியன், அதுதான் தலைப்பே சூரியன் சூரியகாந்தி. ஸோ இப்போ சூரியனும் சூரியகாந்தி தலைப்பு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு தெரியாது. இது சவுத் சைடு இருக்கிறவங்க நல்லா தெரியும். எப்படின்னா சூரியன் சூரியகாந்தி சொன்னாவே இஸ் ஒரு லவ் பேஸ்டான ஒரு கதை அப்படின்னு தெரியும். சூரியன் உதிக்கிற திசையெல்லாம் அந்த சூரியகாந்தி போய் திரும்பி திரும்பி பார்க்குமா, அது வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, காலகாலமாக பேசக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த சூரியகாந்தி வந்து சூரியன் லவ் பண்ணுன்னு கிராமத்தில் பேசுவாங்க, ஒரு விளையாட்டுத்தனமா பேசுவாங்க, அது உண்மை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் அந்த சூரியன் உதிக்கிறப்போ அந்த சூரியகாந்தி பூ வந்து அப்படியே அந்த சூரியன் நோக்கி இருக்கும். சூரியன் அப்படியே மேற்கு பக்கம் வர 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 பார்த்தீங்கன்னா அந்த சூரியகாந்தி பூ அந்த அதே மாதிரி போய் அந்த சூரியன் மறைஞ்சோன்னே இந்த பூவை தலை குனிஞ்சு படுத்துரும். ஸோ இதுக்குள்ள ஒரு உறவு ஒரு இருக்குன்றது விஷயம் வந்து சவுத் சைடு எல்லாருக்குமே தெரியும், ஒரு லவ் பேஸ்டான கதை அப்படிங்கிறது தான் இந்த கதையும். அப்படி இந்த கதைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதிய ரீதியான ஒரு பிரச்சனையே கொண்டு வரோம். எல்லாருமே ஏன் ஜாதி வசதி ஓன் ஜாதி வசதின்னு பேசிட்டு இருக்காங்க. அது கூடி இருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வழி வழியாக ஒரு பகைமை உண்டு பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து அப்படி இல்லை, நம்ம எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு பறைசாட்டுகிற ஒரு வித்தியாசமான கதைக்களமாக அந்த படத்தை சூரியனும் சூரியன் அந்த படத்தை எடுத்திருக்கோம். இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் தான் சொல்லுவாங்க, சூரியன் கேரக்டரை நடிச்சிருக்கிற விக்ரம் சுந்தர் வந்து ரொம்ப திறமையான ஒரு ஆர்டிஸ்ட்டு. இவரை வந்து நான் அறிமுகப்படுத்துறதுல வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ அவர் இந்த படத்தில் நடித்ததை பற்றி உங்ககிட்ட ஒரு விஷயங்கள் பேசுவார். சொல்லுங்கள் சுந்தர்.
வணக்கம், என் பேர் விக்ரம் சுந்தர்.
கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் கிட்ட கிட்ட வந்து பேசுங்க. ஆடியோ கொஞ்சம் கிட்ட. ஆ ஓகே.
வணக்கம், என் பேர் விக்ரம் சுந்தர். இந்த படத்தில் சார் என்னை அறிமுகப்படுத்தியிருக்காரு. இது வந்து சார் சொன்ன மாதிரி ஒரு பயங்கர ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்குது. இப்போது நிறைய பெரிய பெரிய படங்கள் வருது, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. பட் ஸ்டில் சமூகத்தில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதை நம்ம இன்னும் தீர்வு காணாமல் தான் இருக்கோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் சார் வந்து நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு ஸ்டோரியாக்கி அந்த ஸ்டோரியை வந்து நல்ல ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு காமெடி ஆகட்டும், ஒரு அழுத்தம் ஆழ்மையான கருத்து இருக்கட்டும், ஒரு மற்ற விஷயங்கள், ஒரு பாட்டு, என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு படமாக கொடுத்துருக்காரு. இந்த படம் வந்து நல்ல வில்லேஜில் டவுனில் எடுத்த ஒரு நல்ல ஃபீலிங், நல்ல லொக்கேஷன்ஸு, அருமையான இடத்துல பண்ணி நல்ல ஹெவியான கருத்துள்ள வசனம்லாம் போட்டு எடுத்திருக்காரு. இதுக்கு உங்கள் ஆதரவை நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்.
இல்லை விக்ரம், இந்த இந்த படத்தில் அந்த கதையை நான் சொல்லும்போது ஒரு சில காட்சியில் வந்து எமோஷன் நடிக்கணும்னு சொன்னேன் உங்களுக்கு இல்லையா? சொல்லப்போ நீங்களும் வந்து எமோஷன் நடிச்சீங்கல்ல, நடித்தப்போ எந்த வசனம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப
அது ஒரு இந்த அம்பேத்கர் சொன்ன ஒரு விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா?
ஆ ம் ம்
ரொம்ப அதை எப்படி சொல்லாமான்னு எனக்கு தெரியல.
சொல்லலாம், தப்பு கிடையாது.
அதாவது வந்து ஒரு இடத்துல வந்து அந்த கதாநாயகி வந்து அவங்க வந்து நான் உன்னோட அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த சூரியகாந்தி அவங்க கேரக்டர்
அப்போ வந்து அந்த இந்த கேரக்டர் வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டு, இல்லை அடிமைன்ற ஒரு விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்னு அம்பேத்கர் அன்றைக்கி சொல்லியிருக்காரு, நானும் நீயும் சமந்தான், அது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்டான ஒரு பாசம்தான், யாரும் யாருக்கும் அடிமை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த பேசியிருப்போம். அது பேசும்போதே உண்மையிலேயே அந்த ஒரு ஃபீல் வந்து ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சு.
ம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சூரியகாந்தி கேரக்டர் வந்து சூரியனை வந்து நேசிக்க ஆரம்பிச்ச பிறகு இப்போ வாழ்க்கை ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்த ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறம் மீட் பண்ணாங்க. சந்திப்பாங்க. சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா சூரியன் கேரக்டர் வந்து அந்த சூரியகாந்தி பூவே வந்து பிரசன்ட் பண்ணுவார். அப்போது அந்த சூரியகாந்தி கேரக்டர் அதை வாங்கிட்டு ஃபீல் பண்ணும். ஃபீல் பண்ணிட்டு சொல்லுவோம். அந்த உடனே என்ன பண்ணும், அந்த பூவை எடுத்து இவர் கார்டனில் வச்சு இந்த சூரியகாந்தி வந்து அந்த சூரியனுக்கு அடிமை, நான் வந்து உங்களுக்கு அடிமைன்னு சொல்லுவோம். அப்போ தான் இந்த டேலாக் வந்து அங்கே வரும். என்ன சொல்லுவாங்கன்னா,
Ready ready
வரும். ஸோ அப்போ தான் சொல்லுவார், இல்லை இல்லை நீ அடிமைன்ற வார்த்தையை யூஸ் பண்ணாத, ஏன்னா அண்ணல் அம்பேத்கர் வந்து சட்டத்தை எழுதும் போதே அடிமைங்கிற வார்த்தையை அகராதி தூக்கி எறிஞ்சிட்டார். ஸோ யாருக்கும் யாரும் அடிமை இல்லை, எல்லாரும் சமங்கிறத ஒன்று தான் சொல்லி சொல்லுவார். அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணி நடிச்சாப்புல. அது எல்லாராலும் அந்த சுற்றி வேடிக்கை பார்த்த அத்தனை பேருமே ஒரு ஃபீலிங்கான கைது கிளாப்ஸ் அடிச்சாங்க. அந்த நடிப்பை திறமையாக கொண்டு வந்த விக்ரம் சுந்தர் ஒரு நல்ல நடிகராக உருவார் பண்ண ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் எப்படி பண்ணீங்க விக்ரம்?
ஸ்டண்ட்டு வந்து ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. சார் வந்து அந்த அந்த ஸ்பாட்லேயே கம்போஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில, நிறைய அடிபட்டுச்சு. நான் செருப்புலாம் அறுந்து போயிடுச்சு. நல்லா இந்த தண்ணி, ஆறு, முள், கல் எல்லாத்துலேயும் ஓடி ட்ரெஸ்ஸு கிழிஞ்சி, செருப்பு கிழிஞ்சி, காலில் முள் குத்தி ரத்தம் வந்து உழைச்சி தான் அதை பண்ணியிருக்கோம். பட்டு அவுட்புட்டை பார்க்கும்போது அந்த வலி எதுவுமே தெரியல, நல்லா நீட்டாக வந்திருக்கு. அது அதுதான் சார் ஃபைட்டு.
அதில் சாங்ஸ்
சார் இயக் சார் இயக்குனர் சார், உங்களுடைய முந்தைய படம்ல காமெடி ஜாஸ்தி இருக்கும். இதில் எப்படி சார் இது?
ஆ அதை தான் சொல்ல வந்தேன் சார். என்ன கேட்டிங்கன்னா, இப்போ நான் நான் பண்ணது எல்லாமே வந்து பரவலாக பேசப்பட்ட படங்கள் தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் பெரிய ஆர்டிஸ்ட் தான் பண்ணிருக்கேன். பார்த்திபன் சார், வடிவேல் வடிவேலன் வந்து என் படத்தில் கண்டினியூஸாக நடித்தார். ஸோ அது முக்கிய காரணம் என்னன்னா, என்னுடைய கதாபாத்திரம் வந்து அவரை ரொம்ப ஈர்க்கும். அவர் அவரே சொல்லுவார், எல்லாமே எல்லாமே நான் வந்து நடிக்கிறேன், பட் நீதான் ராஜா வந்து எனக்கு ஒரு கேரக்டராக நிற்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சோசியல் மீடியாவில் வந்து பேர் வாங்கணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டராக நடிச்சார் இன்னைக்கு இன்னைக்கான படத்தை இன்னைக்கான படத்தை வடிவேலண்ணன். அவர் என்ன சோசியலில் அவ அவர் உள்ளவர்ன்ற மாதிரி காட்டிக்கிறதுக்காகவே ஃபுல் நகைச்சுவை நம்ம கொண்டு போயிருப்போம். அவர் கண்டு கொண்டு போயிருப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வந்து பார்த்திபன் சார் அவர் மீட் பண்ணாங்க. அங்கே அப்போ பேச அப்போ எடுக்கப்பட்ட ஒரு காட்சி தான் அது. வந்து என்ன பார்த்திபன் சார் சொல்லி அவர் லீட் கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் நாங்கள் உருவாக்கி ஏவிஎம்ல எடுத்தோம் நம்ம படம். ஹலோ யார் பேசுறது அப்படின்ற ஒரு காமெடி அது வந்து மிக பரபரப்பாக வந்து பேசப்படுச்சு, பயங்கர ரசிக்கப்படுச்சு. நம்ம சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு கலை நிகழ்ச்சி கூட லண்டனில் கூட அந்த காமெடி பற்றி ரெண்டு பேரும் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு அது பரபரப்பு பேசப்பட்டது. அதே மாதிரி வடிவேலன் தீக்குச்சியில் பார்த்தீங்கன்னா நரிக்குறவன் நடிச்சிருப்பார். ஏன் நரிக்குறவன் நடிக்க வச்சு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நடிக்கிறது பேசுறது தான் வந்து எஜுகேஷன் வந்து ரொம்ப வீக்காக இருக்காங்க, அவங்களாம் படிக்க கொண்டு வரணுன்ற மாதிரி நம்ம ஆரம்பித்தோம். அதனால வந்து சொன்னார், அவர் பண்ண ஒவ்வொரு விஷயம் பையனை வந்து காலேஜ் சேர்த்துட்டு அந்த எல்லா கூட்டமே வருவாங்க காலேஜுக்கு, காக்கா சொல்லுவாங்க. அந்த காமெடிலாம் பார்த்தீங்கன்னா எவர் கிரீனாக இருந்தது. ஸோ அந்த கேரக்டரை ஒண்டி பண்ணக்கூடிய கடைசியில் கிளைமேக்ஸில் எல்லாரையும் அள வச்சிருப்பாரு வடிவேலனை. ஐயா எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதையா, எங்களெல்லாம் படிக்க வைங்கன்னு அழுவார். அந்த மாதிரி ஒரு கேரக்டராகவும் நகைச்சுவையாகவும் என் படத்தில் வடிவேலனை கலக்கியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி இப்படிலாம் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போ இந்த ஒரு ஒரு படம் பண்ணுறோம், அப்புக்குட்டி, சந்தான பாரதி சார், ராஜசிம்மன், இப்போ எல்லாமே நல்லா நடிக்கக்கூடியவங்க தான். ஆனால் எப்படி நம்ம நகைச்சுவையை கொண்டு வரதுன்னும் போது நான் பேசிக்கலாகவே ட்ராக் எழுதுறேன், நகைச்சுவை அழகாக கொண்டு கதைகள் திணிப்பேன். அதே மாதிரி இந்த படத்தில் அப்புக்குட்டியும் சந்தான பாரதி சார் நகைச்சுவையில் கலைக்கு எடுத்திருக்காங்க சார். சந்தான பாரதி சொல்லவே வேணாம், மைக்கேல் மதன காமராஜர்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பார். அது அந்த தான் ஞாபகம். ஏன்னா என்னோட குருநாதன் அவர் படத்தில் ஒர்க் பண்ணதுனால எனக்கு அப்பயே இதை வச்சு பண்ணணும், இது வந்து குரு காணிக்கையாக தான் நான் சந்தான பாரதி சார் அறிமுகப்படுத்திருக்கேன். ரெண்டு பேரும் காமெடியில் கல கலக்கு கலக்கு கலக்கிருக்காங்க. குறைஞ்சபட்சம் பத்து இடத்துல மக்கள் வந்து ரொம்ப ரசிச்சு ரசிப்பாங்க காமெடியில்.
அவங்களாம் ஊர்க்காரங்களாம் வந்து உதவுனாங்க. நிறைய ஆட்டோமேட்டிக்காக நடந்துச்சு. யாருமே ஒரு சினிமாக்காரன்னு இதாக பார்க்கல. அங்கே போய் யார் வீடு கேட்டாலும் சரி நீங்கள் எடுத்துக்கோங்க எல்லாமே அந்த மாதிரி நடந்துச்சு. இந்த படத்தில் நடிக்கும்போதே பார்த்தோன்னா நம்ம ஒரு சில சீனில் அழுதுட்டேன் நான்.
ஆ
அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக இருந்தது. டப்பிங் பேசும்போது அப்புக்குட்டி சார் இது சீன் பார்த்தேன். டைரக்டராக நீ எப்படா டைரக்டர் ஆவ அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிற அந்த சீன் உண்மையாக ரொம்ப அழுதுட்டேன்.
ம்
ரொம்ப காமெடியாக இருந்தது. நான் இந்த படத்தில் நடித்ததை ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு, பாட்டும் நல்லா வந்திருக்கு. ஏஎல் ராஜா சாரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. தமிழ் சினிமாவில் உங்களை தெரியாதவங்களே யாரும் கிடையாது. நிறைய வெற்றி படங்களை கொடுத்துருக்கீங்க. இந்த படமும் கண்டிப்பாக வெற்றி படமாக அமையும் சார். கண்டிப்பாக அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக.
எனக்கு இப்படி ஒரு கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோவோட அம்மாவா பண்ணோம் இல்லையா?
ம் சூரியன் சூரியன் கேரக்டர் அம்மா பண்ணாங்க.
அப்போ ஆ அதில் வந்து இந்த ஜாதியை பற்றி நீங்கள் பேசும்போது செருப்புனா அது வாசலில் தான் கிடக்கணும், யாராவது செருப்பு கொண்டாந்து வீட்டுக்குள்ளே விடுவாங்களா?
ஆமாம்
அது மாதிரி அந்த ஜாதிக்காரன்னா அவன் அங்கே தான் நிற்கணும். அது நீங்கள் எல்லாமே இப்போ சொல்லிட்டா தெரியாது, நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியும். அது அந்த சீன்லாம் ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு. இந்த சிம்மராஜனா அவர் பேர் என்ன, ராஜசிம்மன் சார், அவரோடலாம் நடித்தது ரொம்ப ரொம்ப அது அருமையான படம்.
ஆமாம், ராச ராசிமா.
வந்து சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் ரொம்ப அழகாக வந்திருக்கு. பாட்டு சீனு, அந்த நேச்சுரல் சீன்ஸு, அந்த ஓட்டு வீடுகள், எல்லாரோடைய ஒத்துழைப்பும் சேர்ந்து மொத்தத்தில் நல்லா வந்திருக்கு. மக்கள் எல்லாரும் இதை தேட்டரில் பார்த்து சிறந்த வெற்றி படமாக அமையிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உண்மை இருக்குது, அதில் விஷயம் இருக்குது. எந்த ஒரு பொருளுமே வந்து மார்க்கெட்டிங் பண்ணால் தான் ஜெயிக்கும். ஆனால் அது ஆட்டோமேட்டிக்காக வாய் வழியாக வரும்போது ஜெயிக்கும். அது மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு. அதனால் இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்குங்கிறது என்னோட நம்பிக்கை சார்.
கண்டிப்பாங்க. அது அதுங்க வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக நடிக்கக்கூடியவங்க. ஸோ அவங்க வந்து இதை பார்த்தீங்கன்னா தான் ஜாதி வசதின்னு பேசியிருப்பாங்க. பின்னாடி அதை அப்படியே ஃபீல் பண்ணி இல்லை இல்லை இதை தாண்டி ஜாதியை தாண்டி நம்ம ஒரு மனிதநேயம் இருக்குங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் அவங்க கேரக்டர் நம்ம கொண்டு போயிருக்கோம். ஸோ ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இவங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு லொக்கேஷன்ஸ் எல்லாமே லைவ் லொக்கேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள் ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணி எங்களை எடுக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் கண்டிப்பாக.
சார், பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரின்னு சொல்லி எடுத்திருக்கீங்க. இப்போ நீங்கள் இதை எடுக்கும்போது அந்த மக்கள் வந்து எந்த பிரச்சனை எதுவும் பண்ணலையா?
ஆமாம் ஆமாம். இல்லை மேடம், பிரச்சனை பண்ணல. என்ன கேட்டிங்கன்னா ஒவ்வொரு அதான் சொல்கிறேன், ஒவ்வொரு அந்த அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஹீரோயின் கேரக்டர், அவங்க அப்பா கேரக்டர் தான் வந்து செருப்பு தைக்கிறவர் நடிச்சிருப்பாங்க. செருப்பு கேரக்டர், செருப்பு தைக்கிறவருடைய பொண்ணு தான் ஹீரோயின் கேரக்டர். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆதிக்கம் உள்ளவர்கள் வந்து அவங்க வந்து அடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள்லாம் வந்து வில்லன் குரூப்லாம் போய் அடிக்க போயிட்டாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை நடந்தது. ஸோ எல்லாமே இந்த சீனோட யதார்த்தமான சீனோட ஒன்றி போய் தான் மக்கள் வந்து பார்த்தாங்க. கதையை தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னும் சப்போர்ட் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது.
Okay sir.